நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் 11 பொறுத்த வரைக்கும் இதுல இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சினால ஒவ்வொரு வாரமும் அப்படி இசைஞானி இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அதே மாதிரி பாடி செம்மையா கலக்கி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கிறவர் தான் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச Saranraja. அவர் இந்த வாரம் நடிகை ராதா மற்றும் விக்ரமுடைய மகனான துருவிக்ரம் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துகிட்ட சிங்கிங் வித் விஜய் ஸ்டார்ஸ் ரவுண்ட்ல ஒரு நாடக மேடையை உருவாக்கி அதுல கோமாளி மாதிரி வேஷம்லாம் போட்டு வந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிகை சரண்யாவோட சேர்ந்து பழத்தில் எல்லாம் பெரிய பழம் அதை பார்த்து சொக்குனா பொன்னம்பலம்னு ஒரு நாடக பாடல் எடுத்து அதை செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் தெரிக்க விட்டு கண் முன்னாடி அப்படியே ஒரு நாடகத்தை கொண்டு வந்திருந்தாரு.
பழத்தில் எல்லாம் பெரிய பழம், அத பார்த்து சொக்குறான் பொன்னம்பலம். பல்லு விழுந்த கிள.
இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களை எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தது மட்டும் இல்லாம மேடைக்கே வந்து அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான ராதா அவர்கள் சொல்லும்போது, நான் இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை எதிர்பார்க்கவே இல்லை. நான் இதுக்கு முன்னாடி நிறைய முறை சூப்பர் சிங்கருக்கு வந்திருக்கேன். ஆனா நீங்க இன்னைக்கு கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கவே வேற லெவல்ல இருந்ததுன்னு சொல்லி நம்ம சரண்ராஜாவை பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து மிஸ்கின், அனுராதா ஸ்ரீராம் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும்போது, நீ பிறந்த ஊருக்கு ரொம்ப பெருமையை தேடி தந்திருக்க, உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிய நம்ம Saranraja அவர்களுடைய அப்பாவும் இந்த வாரம் மேடைக்கு வந்திருந்தாரு. அவர் அவங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டத்தெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அவருடைய தம்பி, அவங்களுடைய ஒய்ஃப் மற்றும் அவங்க அம்மா தான் இந்த அளவுக்கு Saranraja உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லி ரொம்பவே கண்கலங்க அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே கதறி அழுதுட்டாங்க. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.